அரக்கோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நகர செயலாளர் சுமன் தலைமையில் டவுன்ஹாலில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் சோளிங்கர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான PR Manohar கலந்து கொண்டு பேசியதாவது: வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் நமது வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைவரும் ஒன்று சேர்ந்து அயராது உழைக்க வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த மனோகருக்கு இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றிணைந்து கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதாவிடம் கேட்டு வாய்ப்பை பெறுவோம் என்றனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக பழைய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டு இருந்த கட்சி கொடியை ஏற்றினர்.
தேசிய முற்போக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கின்ற முன்னாள் நகர செயலாளரும் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும்
அன்னிலிருந்து நம்ம சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனு, நம்மளுடைய வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் எதுக்குமே இல்லை.
அரக்கோணம் தொகுதியை வலுக்கட்டாயமாக பெற்று தர வேண்டும். நீங்கள் பெற்று தந்தால் இந்த அரக்கோணம் தொகுதி நான் வேட்பாளர் என்றால் எவர் வேட்பாளர் இருந்தாலும் தேசிய.